இன்றைக்கி மீன் குழம்பு தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வாணலில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயம் பொரிஞ்ச உடனே 3 பச்சை மிளகாய் அதில் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பூண்டு, சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட தட்டி வச்சுருக்கிற இஞ்சியும் போட்டுக்கலாம். எல்லாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். உப்பு சேர்த்தாச்சு. இது வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். அந்த தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். 2 பெரிய சைஸ் தக்காளி தான் அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட பச்சை வாசனையும் போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஊற்றின எண்ணெய் மேலே பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதையும் நல்லா கலந்துக்கலாம். இந்த மீன் குழம்புக்கு நான் இப்போ குடம்புளி தான் யூஸ் பண்ண போகிறேன். இந்த குடம்புளியை தான் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன். அதை தான் சேர்த்துட்டு அந்த ஊற வச்ச தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா கொதிக்குது. நல்லா கொதிக்கும்போது தேங்காயை அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட வேணாம். ஒரு கொதி வந்த உடனே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற வவ்வால் மீனை இதில் சேர்த்துக்கலாம்.
மீன் சேர்த்ததுக்கப்புறம் சிம்லேயே வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும், மீன் நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ சாதத்தை கூட சேர்த்து போட்டு பிசைஞ்சு சாப்பிட வேண்டியதான். மீன் குழம்பு மீன் வறுவல் வச்சு சாப்பிட்டாச்சு.